இந்த முனிவு இந்த கஜாமுகசுரனை வலிமை எப்படி இருக்கு பாருங்க.
எப்படியம்மா தவம் இருக்கிறார்?
காற்றடித்து மணல் மூடி கரையாம்பூற்று தோன்றிடுமா?
தோன்றுகிறது.
ஏற்றமுள்ள செவிகுறித்தில்
எறும்புகள் போய் கூடு கட்டுகின்றன. கொண்டையிலே சில குருவிகள் கூடு கட்டி முட்டையிடுகிறது.
அது
அதாவது இவன் ரொம்ப நாட்களாக தவம் இருந்தான் அல்லவா, அவனை சுற்றி அப்படியே மணலானது மூடி ஒரு கரையான் புற்றாக மாறியது.
ஆமா. ஓஹோ.
அவரது கொண்டையிலே சில குருவிகள் மரம் என்று நினைத்து கூடு கட்டி முட்டையிட்டன.
ஆமா. கால்மாட்டில் முளைத்த மரம் தலைமாட்டில் பூசொரிய,
தலைமாட்டில் முளைத்த மரம் கால் மாட்டில் பூசொரிய.
இப்படியே இந்த தவ வலிமையானது இருக்கின்றது.
இப்படியாக இந்த அசுரனானவன் இங்கே தவம் இருக்க, அந்த தவ வலிமையானது கைலாச மாமலையிலே எப்படி இருக்கிறது?
ஆமா.
அங்கே கைலாச மாமலையிலே பகவானும் பார்வதியும் எப்படி அம்மா இருக்கிறார்கள்?
அங்கே பகவானும் பார்வதியும் கைலாச மலையை பொழுதுபோக்கிற்காக சொக்கட்டான் விளையாடுவதற்கு அஸ்தகிரி வருவதற்கு வருகின்றார்கள்.
பொழுதுபோக்கிருக்கா? ஓ, எப்படி வருகின்றார்கள்?
அஸ்தகிரி வருவதம்மா அருணகிரி வருவதம்மா, அஸ்தகிரி வருவதம்மா அருணகிரி வருவதம்மா, சொக்கட்டான் வருவதம்மா பருவதமா சோமதாள பருவதமா.
அஷ்டகிரி பருவதமா அருணகிரி பருவதமா, அஷ்டகிரி பருவதமா அருணகிரி பருவதமா, சொக்கட்டன் பருவதமா பருவதமா சோமதல பருவதமா.
போடு போடு. சொக்கட்டான் பர்வதத்தில் சோமன் மகன் பார்வதியாய்,
குட் குட்.
சொக்கட்டான் பர்வதத்தில் சோமன் மகன் பார்வதியாய், சொக்கட்டங்கள் ஆடும் போது சொல்லுதலோ அரக்கந்தவம், சொக்கட்டங்கள் ஆடும் போதே ஆடும் போது சொல்லுதலோ அரக்கந்தவம்.
சொக்கட்டன் பர்வதத்தில் சோமன் தங்கள் பார்வதியார், சொக்கட்டன் பர்வதத்தில் சோமன் தங்கள் பார்வதியார், சொக்கட்டங்கள் ஆடும் போதே சொல்லுதலோ அரக்கந்தவோ அரக்கந்தவோ, சொல்லுதலோ அரக்கந்தவோ.
இருவரும் சொக்கட்டான் விளையாடும் போதற்கு சொக்கட்டான் பர்வதத்தில் வருகின்றார்கள்.
வருகின்றார்கள்.
ஆமா, பார்வதிக்கு என்ன சின்னம்?
பார்வதிக்கு குதிரை சின்னம், யானை சின்னம்.
பகவானுக்கு ஓஹோ, பார்வதியானவள் தோற்றுக்கொண்டே இருக்கின்றாள்.
ஆமா, தினந்தோறும் ஆட்டத்திலே பகவானோ ஜெயித்துக் கொண்டிருக்கிறார், பார்வதியானவள் தோத்துக் கொண்டிருக்கிறார்.
பகவான் ஓஹோ
ஒரு நாள் தினத்திலேயாவது இந்த பகவானை நாம் வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இந்த பூலோகத்திலே இந்த அசுரனானவன் செய்யக்கூடிய இந்த தவத்தின் வலிமையானது அந்த கைலாச மாமலையிலே அக்னி ஜுவாலையாக வருகிறது.
நேரத்திலே ஆமா அப்படி வரக்கூடிய சமயத்திலே பகவானுக்கு சிந்தனை விளையாட்டில போகல. அந்த அசுரனுக்கு.